ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மீனலக்ன நண்பர்களுக்கு ஏழு நாட்களுக்கான பலன். அதாவது ஜனவரி இருபது முதல் இருபத்தி ஆறு வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை நம்முடைய மீன லக்னத்திலிருந்து சந்திரன் எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு, அப்ப அந்த ராசிகள் மாறும் பொழுது நம்ம லக்னத்துக்கு அது என்ன பாவமாக அமைகிறது, அது என்ன நட்சத்திர பலனை தருகிறது, அந்த நட்சத்திராதிபதி எங்கே இருக்கிறார் என்பது போன்றெல்லாம் இந்த பலன்ல பார்க்க இருக்கோம். ஜென்ரலா நம்ம வந்து ஒரு கிரகம் இங்க இருக்கு அங்க இருக்கு அப்படின்னு ஜென்ரலா பார்க்குறோம். அது அடிப்படை ஜோதிடம். இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜி. பன்னெண்டு பாவத்திலையும் பன்னெண்டு பாவ புள்ளிகள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த பாவ ஆரம்ப தொடர்பு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த கிரகம்தான் நம்மளுக்கு அந்த பாவங்களுக்கு முழு அதிகாரத்தை வாங்கிக்கிட்டு செயல்படுதுங்கிற விஷயத்தை வச்சு நம்ம கேட்குற கேள்விகளுக்கு, நம்ம எதிர்பார்க்குற பலன்களுக்கு, நம்ம எதிர்பார்க்குற காரியங்களுக்கு அது சாதகமாக பாதகமாங்கிற விடைகளை எல்லாம் சொல்லக்கூடிய அளவில் இந்த அட்வான்ஸ்டாக இந்த அஸ்ட்ராலஜி செயல்படுதுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த சனிக்கிழமை அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரம் மேசராசியில் ஒன்றாம் பாதத்தில் காலையில் எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கிற சந்திரன் அதுக்கப்புறம் ரிஷபராசிக்கு போயிடுறார். இப்போ நம்மளுடைய லக்னத்துக்கு ரெண்டில் இருக்கிற சந்திரன் மூணுக்கு போயிடுவார். கார்த்திகை என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியன் என்பது நம்மளுடைய லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கு. இது வந்து ஒரு நல்ல ஆதாயமான அமைப்பு தான். லாபத்துல சூரியன் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அதுவும் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திராடத்துல இருக்காரு. அதனால எண்ணியது, நம்ம விருப்பப்பட்டது, எதிர்பார்த்தது இதெல்லாம் சக்சஸ் அம அமையறதுக்கும் நம்மளுடைய தொழில் பலம் கூடுறதுக்கும், அரசியலில் இருந்தால் அரசியலில் மரியாதைக்கு அங்கீகாரம், அரசு அதிகாரிகளாக இருந்தால் அதில் வந்து ஒரு நல்ல டெவலப்மெண்ட்ஸு, மற்றும் தந்தை வர்க்கம், பெரிய மனிதர்களுடைய ஒரு அரவணைப்பு, அனுகூலம், இதெல்லாமே நல்லா இருக்கும். அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் மூன்றாம் இடத்துல ரிஷபராசியில உச்சமாகிறார். அப்ப ஒரு உறவுகள் சார்ந்த விஷயம், இளைய சகோதர சகோதரி, அந்த நம்மளுக்கு திருமண வரன் பார்க்கறது, அவங்க குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்காக நம்ம பார்க்கறது, அந்த நிகழ்வுகளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம் இந்த நாளை. குழந்தை பிறப்புக்கு, மற்றும் communication line, commission line, marketing line எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள். உற்சாகம் இருந்த நாளாக இருக்கும். ஜனவரி இருபத்தி ரெண்டு வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்திற்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல தனுசுல இருக்காரு செவ்வாய். புதனோட சேர்ந்து இருக்காரு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. சுக்கிரனும் அதே பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும், தொழில் பலம் ஏற்படும், மேம்படும். கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக்ஸு, விவசாயம் மற்றும் சாஃப்ட்வேர் லைனு எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கும் வளர்ச்சிகளை கொடுக்கும். ஒரு காவல்துறையில், அரசு துறையில் அதிகாரிகளாக இருக்கவங்களுக்கும் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். நன்மைகள் மிகுதியாக ஏற்படும். ஒரு ஆடை அணிகலன் சேர்க்கை, ஒரு நம்மளுக்கே என்று ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய நல்ல நாளாக. ஜனவரி இருபத்தி மூன்று திருவாதிரை நட்சத்திரம். இப்போ நாலாம் இடத்துல சந்திரன் போயிடுறார். நம்ம லக்னத்துக்கு நாலாம் இடமான மிதுன ராசியில சந்திரன் பயணிக்கிறார். அப்போ என்ன ஆகுன்னா ஒரு ஆங்ஸைட்டி இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும். படபடன்னு இந்த காரியம் சீக்கிரம் நடந்துருமா, இந்த காரியத்தை எந்த டைம் காலத்தில் டைமுக்குள்ளே முடிச்சிருவோமா, அல்லது இந்த காரியத்தில் வந்து நமக்கு சாதகங்கள் கிடைக்குமா அப்படின்ற சந்தேகங்கள், சலனங்களோட இந்த அந்த சந்திரன் நாலாம் இடத்துல இயங்குவார். இருந்தாலும் கூட ராகு நம்ம ஜனன ஜாதகத்துல நல்லா இருந்தார் அப்படின்னா இன்னைக்கு வந்து உற்பத்தி சார்ந்த துறைகள், கட்டுமானம், வீடு, வாகனம், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில வந்து நம்மளுடைய உற்பத்தி திறன், செயல் திறன் மேம்பாடுகள் அதிகரிக்கும், நல்லா இருக்கும். அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி நாலு புனர்பூச நட்சத்திரம். நாலாம் வீட்டில் இருக்கிற சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்தை செயல்படுறதுனால இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம், பூமி வாங்குகிறோம், இடம் வாங்குகிறோம், வாகனம் வாங்குறோம், இதுக்கெல்லாம் நல்லது. அதே நேரத்தில் வீடில் ஒரு எக்ஸ்ட்ரா டெவலப்மெண்ட் பண்ணிக்கிறது, வாடகை வாங்குற மாதிரி பண்ணுறது, வீட்டில் மூலமாக வருமானம் வர்றது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு இன்றைக்கி அந்த வாடகை பணம் கிடைக்கும், வீட்டின் மூலமாக வருமானம் ஏற்படுத்துறது, பூமி மூலமாக வருமானம் ஏற்படுத்துகிறது, உற்பத்தி சார்ந்த துறைகள் நல்லா இருக்கும், ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கும் நல்லா இருக்கும். ஸோ வளர்ச்சிகள் மிகுந்த நல்ல நாளாக இன்னைக்கு அமையும். ஜனவரி இருபத்தஞ்சி சந்திரன் வந்து மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு மாறிடுறாரு. பூச நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இந்த பூசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். சனி நமக்கு விரய சனியாக இருக்கிறதுனால இந்த நாளில் வந்து நம்மளுக்கு திடீர் பிரயாணங்கள், ஏதாவது சிகிச்சைகளுக்காக போகிறது, மருத்துவமனையில் யாரையாவது பார்க்க போகிறது, இல்லை ஒரு கடனை செட்டில் பண்ணுறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்குறது, ஸோ இது மாதிரியான ஒரு சில அலைச்சல்கள் திருச்சல்கள் கொடுக்கும்.
பன்னெண்டாம் இடம் விரை சனி அப்படிங்கிறதுல அந்த சனியினுடைய நட்சத்திரம் வர்ற காலகட்டங்களில் தான் அந்த சனியினுடைய செயல்பாடுகள் அது வேலை செய்யும். அதே நேரத்தில் சில பேருக்கு ஆராய்ச்சி துறையில் இருப்பாங்க, டிடெக்டிவ் துறையில் இருப்பாங்க, ஒரு பப்ளிக் சர்வீஸ்லேயே கூட கான்ஃபிடென்ஷியல் மேட்டர்ஸ் டீல் பண்ணுவாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நன்மைகள் நடக்கும், கொஞ்சம் வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். ரெண்டாவது வேலைக்கு ரெண்டாவது தொழிலுக்கான ஒரு ஈடுபாடுகளை இன்னைக்கு அதிகரித்து கொடுக்கும், எக்ஸ்பேன்ஷன் பண்ண கொடுக்கும் தொழிலை. கடைசி நாள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயில்ய நட்சத்திரம். நம்முடைய லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல கடகராசியில சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்துல செ செயல்படுறார். இப்போ புதன் நம்மளுக்கு பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு இந்த கம்ப்யூட்டர் சாதனங்கள், ட்ரேடிங்கு, இன்டீரியர் டெக்கரேஷன், ஹாஸ்பிட்டாலிட்டி, professor ப்ரொஃபஸராக இருக்கிறது, இன்ஸ்டிடியூஷன் நடத்துறது, எஜுகேஷனல் சம்மந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுறது மற்றும் அனைத்து விதமான ட்ரேடிங்கும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஸ்டேஷ்னரிஸு, அது மட்டுமல்ல உங்களுக்கு ஒரு ஒரு டெக்னிக்கல் நாலேஜோடு இயங்குறது. இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கலைத்துறையில், சினிமா இதில் எல்லாம் வந்து எடிட்டிங்னு இருக்கும், கதைத்துறைன்னு இருக்கும், ப்ரொடக்ஷன் யூனிட்டுன்னு இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து சிறப்பாக செயல்படும். இந்த கூட்டு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது செவ்வாய் புதன் சுக்கிரன் என்பது டெக்னிக்கல் டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ்க்கு நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி வாகனங்கள், அதிநவீன வாகனங்கள், அதிநவீன கருவிகள், ஸ்பேர் பார்ட்ஸ், இதுக்கு சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்களுக்கும் மேன்மைகளை உண்டாகும். அப்போ தொழில் பலம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது உற்பத்தி சார்ந்த தொழில் இருக்கவங்களுக்கும் நன்மைகளை பண்ணும், வளர்ச்சிகள் வந்து நன்றாக இருக்கும். இந்த ஏழு நாட்களில் நம்ம வந்து பார்த்தது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்து அதிபதியை வச்சு பார்த்தோம். ஆனால் இன்னும் டெப்த்தாக வந்து நம்ம பிறந்த ஜனன ஜாதகத்தில் நம்ம பிறந்த தேதி, நேரம், நம்மளுடைய பிறந்த இடம், இதையெல்லாம் குறித்து வச்சு நம்ம உள்ள பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்களை கண்டுபிடிக்கிற மெத்தடில் பார்க்கணும். அது மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பன்னெண்டு பாவத்துக்கு விதி கொடுப்பினை கிடைக்கும். அப்போ அந்த விதி கொடுப்பினை தான் நம்மளுக்கு தீர்மானிக்கும். நம்ம என்ன சாதிக்க பிறந்திருக்கோம், என்ன அளவுக்கு வருமானத்தை ஈட்ட முடியும், என்ன ஃபீல்டில் நம்ம தொழில் அமையும், எது மாதிரியான உறவுகள் நமக்கு அமையும், எதன் வழியாக சங்கடங்களும் பாதகங்களும் இருக்கும், எந்த உபாதைகள்னால நோய் தாக்கும், இப்படி அனைத்து பாவ கொடுப்பினைகளையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தி பயன்பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம்எஸ். நன்றி, வணக்கம்.